Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க விர்ஜீனியாங்கிற ஸ்டேட்ல ரிச்மண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஹார்வேஸ் ஃபேமிலி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அதாவது அந்த குடும்ப தலைவர் பேரு பிரையன் ஹார்வே, அவங்க மனைவியோட பேரு கேத்ரின் ஹார்வே. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. 9 வயசுல ஸ்டெல்லாங்கிற ஒரு குழந்தையும் 4 வயசுல ரூபிங்கிற இன்னொரு குழந்தையும் இருக்கு. இந்த தம்பதிகளோட ஒரு வித்தியாசமான யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கம்யூனிட்டியில எல்லார் கூடயும் ரொம்ப சோசியலா மிங்கிள் ஆகணுங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்த்டே பார்ட்டி அப்படின்னா எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிட்டு பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் 2006ஆம் வருஷம் ஜான்வரி மாதம் 1ஆம் தேதி நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தன்னோட சொந்தக்காரங்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அந்த கம்யூனிட்டியில் இருக்க நெய்பர்ஸ் அப்படின்னு எல்லாத்தையும் தன்னோட வீட்டுக்கு லஞ்சுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேரை லஞ்சுக்கு கூப்பிடும்போது அதுக்காக நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறதுனால ஏர்லி மார்னிங் சீக்கிரமாக எழுந்து இந்த தம்பதிகள் பம்பரமாக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கேத்ரின் கிச்சனில் போயிட்டு வர்றவங்களுக்காக குக்கீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் இந்த பக்கம் பார்பிக்யூ பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ரெண்டு பேரும் ரொம்ப பரபரப்பாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தம்பதிகளை பத்தி இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, இந்த குடும்ப தலைவர் பிரையன் அப்படிங்கிற நபர் பேசிக்காவே ஒரு சிங்கர், நிறைய பாட்டு கூட எழுதுவார். அந்த கம்யூனிட்டியில் 1980ஸ்ல ஒரு ஃபேமஸான மியூசிஷியனாக இருந்திருக்காரு. இவர் ஜான் அப்படிங்கிற இன்னொரு நபர் கூட சேர்ந்து ஆல்பம்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு ஸ்டேஜில் இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு மனசு ஒத்து போகாதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சா கூட இப்போ வரைக்கும் ஜான் அண்ட் பிரையன் ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு வராங்க. பட் பிரையன் இப்போ ரொம்ப பாட்டு எழுதுறதில்ல, சிங்கரெல்லாம் ஒர்க் பண்றதில்ல. பட் இருந்தா கூட 80ஸ்ல இவர் பாடின பாட்டு இன்னுமே ரொம்ப பிரபலமாக இருக்கிறதுனால அந்த ஏரியால இவர் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டியாக தான் இருந்துட்டு இருக்காரு. இவரோட மனைவி கேத்ரின், அவங்க ஒரு டாய் ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய டிராயிங் கூட வரைவாங்க. அவங்களும் இந்த கம்யூனிட்டியில ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. ஜான்வரி மாதம் 1ஆம் தேதி 2006ஆம் வருஷம் கேத்ரின் கிச்சன்ல ரொம்ப பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பிரையன் அவரோட வீட்டு கதவை திறந்துட்டு காலையில ஒரு 7 மணிக்கு நியூஸ் பேப்பர் எடுக்கிறதுக்காக வந்தாரு. கீழே வாசல்ல நியூஸ் பேப்பர் கிடக்கு. அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இவர் கதவை லாக் பண்ண மறந்துட்டு ஜஸ்ட் சும்மா மட்டும் சாத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாரு. பட் இதுதான் இந்த பிரையன் பண்ண மிகப்பெரிய தவறு. இவர் கதவை லாக் பண்ணாம போனதுனால அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள என்ன மாதிரி அசம்பாவிதம் நடந்தது அப்படிங்கிறது நம்ம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. அதுவும் அந்த கம்யூனிட்டியில அவ்வளவோ கிரைம் நடக்காது, ராபரி நடக்காது. அப்படிப்பட்ட கம்யூனிட்டியில இவ்வளவு பெரிய ஒரு கிரைம் நடக்க போகுது, அதுவும் நியூ இயர் அன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி இந்த ஹார்வே ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சு, அவர் கதவை லாக் பண்ணாம போனதுக்கு அப்புறம் என்ன மாதிரிலாம் அசம்பாவிதம் நிகழ்ந்தது அப்படிங்கிற 2006ஆம் வருஷம் யூஎஸ்ல இருக்க விர்ஜீனியா ஸ்டேட்ல இருக்க ரிச்மண்ட்ல நடந்த really really heart breaking true crime கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
மேலும் இந்த ஹார்வே ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோவை லைக் பண்ணிட்டு, இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தம்பதிகள் 2 பேரும் அவங்க மதியம் கொடுக்குற லஞ்சுக்காக ரொம்ப பரபரப்பாக ஃபுட் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தம்பதிகளோட கடைசி 4 வயசு குழந்தை ரூபி மட்டும்தான் இப்போ வீட்டில் இருக்கு. இவங்களோட 9 வயசு ஸ்டெல்லா அப்படிங்கிற குழந்தை முந்தின நாள் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு பார்ட்டி இருந்ததுனால அங்கேயே தங்கியிருந்தாங்க. பட் எனி டைம் ஸ்டெல்லா தன்னோட ஃப்ரெண்டு கூடயும் தன்னோட ஃப்ரெண்டோட அம்மா கூடயும் தன்னோட வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத கேத்ரின் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கேத்ரின் பரபரப்பாக குக்கீஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ வீட்டு காலிங் பெல்ல தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. யாரா இந்நேரம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம கெஸ்ட் எல்லாமே ஒரு 12 மணிக்கு மேலே தானே வரேன்னு சொன்னாங்க, ஒருவேளை ரொம்ப சீக்கிரமாக யாரோ வந்துட்டாங்களோ, சரி ஓகே அவங்களை இன்வைட் பண்ண போலான்னு சொல்லிட்டு கேத்ரின் கிச்சனில் இருக்க எல்லா பொருட்களையும் அப்படியே போட்டுட்டு அவங்க டோரை நோக்கி போகும்போது ஏற்கனவே வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. முகம் தெரியாத, அடையாளம் தெரியாத, இவங்க முன்பின் பாத்துறாத, பார்க்கவே ரொம்ப கொடூரமா லுக் இருக்கிற மாதிரி 2 நபர்கள் அவங்க வீட்டுக்குள்ள நின்றுட்டு இருக்காங்க. கேத்ரினுக்கு ஒண்ணுமே புரியல. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம வீட்டில் நிறைய கெஸ்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு முகமே தெரியாத 2 பேர் உள்ள வந்து நிற்கும் போது கேத்ரின் புரியல. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாரு, எனக்கு யாருன்னு தெரியலையே அப்படின்னு கேத்ரின் கேட்டுட்டு இருக்கும்போது இந்த 2 பேரும் ஒரு நொடி கூட தாமதிக்காம கேத்ரினோட வாயை பொத்திட்டு அவங்க கைகளை பின்புறமா கட்டி போட்டாங்க. இந்த சத்தம் கேட்டு உள்ள இருக்கிற அவங்க கணவர் பிரையன் ஓடி வர்றாரு. பட் அவரையும் இதே மாதிரி வாயை பொத்தி 2 கைகளும் கட்டி போட்டுட்டாங்க. சரி, வீட்டுக்குள்ள வேற யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்களோட 4 வயசு குழந்தை இருக்கு. இந்த 3 பேரையும் 2 கைகள் எல்லாத்தையும் கெட்டி அவங்க சத்தம் போடக்கூடாதுன்னு வாயில டக் டேப்பை ஒட்டி இந்த 3 பேரையும் அவங்க வீட்டு பேஸ்மெண்ட் கீழே கூட்டிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அவங்க வீட்டு பேஸ்மெண்ட்லேயே வச்சுட்டு இந்த முகம் தெரியாத நபர்கள் 2 பேரும் அவங்க வீடை ஃபுல்லாக சல்லடை போட்டு தேடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள நம்மளுக்கு ஏதாவது விலையுயர்ந்த பொருள் கிடைக்குமான்னு சொல்லிட்டு என்னெல்லாம் கிடைக்குதோ மேக்ஸிமம் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டாங்க. அப்போ வரைக்கும் பிரையன் கேத்ரின் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, சரி ஓகே, எப்படி இந்த பொருளை திருடுறதுக்கு தான் வந்திருக்கானுங்க, இவங்க திருடிட்டா நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. கேத்ரினுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. Because அவங்களுக்கு நல்லா தெரியும், முந்தின நாள் பார்ட்டிக்கு போன தன்னோட 9 வயசு பொண்ணு ஸ்டெல்லா வந்திருப்பான்னு தெரியவிட்டு, ஆகா அந்த ஸ்டெல்லாவும் அந்த அவளோட உயிருக்கும் ஆபத்து இருக்குமேன்னு சொல்லிட்டு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப இந்த 2 பேரும் கேத்ரினுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சி கேத்ரின், இப்போ நான் ஒன்னு அவுத்து விடுறேன், நீ வந்து டோருக்கு போயிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க கிட்ட நாங்க அப்புறம் பிஸியா இருக்கோம், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ சொல்லி அவங்கள அனுப்பிடு.
அப்படி நீ ஏதாவது அவங்ககிட்ட சைகை காமிச்சாலோ, இல்லை எங்களை இந்த மாதிரி கடத்தி வச்சுட்டு யாராவது மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுத்தாலோ, இல்லை நீ தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு நினைச்சாலோ, நாங்கள் அடைச்சி வச்சிருக்க உன்னோட கணவரையும் 4 வயசு குழந்தையும் கொலை பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்போ கேத்ரின் வேற வழியே இல்லாமல் மெதுவாக அந்த கதவை போய் ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கும்போது இவங்க எதிர்பார்த்த மாதிரியே அவங்க பொண்ணு ஸ்டெல்லா வந்து நிற்கிறா. சரி, இந்த ஸ்டெல்லா கிட்ட ஏதாவது சைகை கொடுத்து வீட்டுக்குள்ளே வராதான்னு சொல்லலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது கதவை திறந்தவொடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவங்க அம்மாவை இப்படி தட்டி விட்டுட்டு அது வாட்டில் கேஷுவலாக உள்ளே போயிடுச்சு. கேத்ரினுக்கு என்ன பண்ணுறதே தெரியல. இந்த ஸ்டெல்லா யார் கூட வந்திருக்குன்னா ஸ்டெல்லாவோட ஃப்ரெண்டும் அந்த ஃப்ரெண்டோட அம்மாவும் வந்திருக்காங்க. இப்போ அந்த ஸ்டெல்லாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள வர முயற்சி பண்ணும்போது கேத்ரின் அந்த பெண்ணை ஸ்டாப் பண்றாங்க. இப்போ நாங்கள் பிஸியாக இருக்கோம், நீங்கள் வீட்டுக்குள்ள வராதீங்கன்னு சொல்றாங்க. இது அந்த ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்கு. என்னடா நைட்டு ஃபுல்லாக அவங்க பொண்ணை கூட்டிட்டு போய் பார்ட்டி பண்ணிட்டு வந்திருக்கோம், இப்போ வீட்டுக்குள்ள ஒரு கர்டசிக்கு கூட்டு வச்சு காஃபி கூட தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க. பட் கேத்ரின் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ரொம்ப பிஸியான வேலை இருக்கு, நீங்க போயிட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை சாத்திடுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி திரும்ப போயிட்டாங்க. பட் இந்த டயத்தில் இவங்க 9 வயசு பொண்ணு ஸ்டெல்லாவும் உள்ள வந்ததை பார்த்த அந்த 2 பேரும் ஸ்டெல்லாவோட கைகளை கட்டிட்டு ஏற்கனவே இவங்க 3 பேர்த்தையும் எந்த மாதிரி அடைச்சி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி ஸ்டெல்லாவையும் சேர்த்து மொத்தம் 4 பேரையும் அவங்க வீட்டு பேஸ்மெண்ட்ல அடைச்சி வைக்கிறாங்க. இப்போ பிரையன் அண்ட் கேத்ரின் 2 பேரும் அவங்ககிட்ட சொல்றாங்க, எங்க வீட்டில் நீங்க என்ன பொருளை வேணா எடுத்துக்கோங்க, தயவு செய்து எங்களை எதுவுமே ஹார்ம் பண்ணாதீங்க, எங்களை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஈவன் இவங்க எல்லா பொருளையும் திருடிட்டு போனதுக்கு அப்புறம் தங்களை உயிரோட விட்டுருவாங்கன்னு தான் 2 பேரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அப்போ அந்த 2 பேர்ல ஒரு நபர் தான் பைக்குள்ள வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய கத்தியை எடுக்கிறான். அந்த கத்தியை கூட இவங்க வீட்டு கிச்சன்ல இருந்து எடுத்திருக்கான். அந்த கத்தியை பார்த்தவன கேத்ரின் அண்ட் பிரையன் முகத்துல ஒரு மரண பயம் தெரிய ஆரம்பிக்குது. இந்த நபர்கள் இந்த கத்தியை வச்சு தான் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு ஒரு சின்ன சிக்னல் கூட கொடுக்காம ஒரு நொடி கூட தாமதிக்காம அந்த கத்தியை வச்சு இந்த 4 பேரோட கழுத்தையும் கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய ரத்தம் வெளியில வர ஆரம்பிக்குது. இதுல இவங்க 4 வயசு குழந்தை, 9 வயசு குழந்தை 2 பேருமே அந்த இடத்துல அவங்க அம்மா அப்பாவுக்கு முன்னாடியே துடி துடிச்சு இறந்து போயிடுறாங்க. பட் பிரையன் அண்ட் கேத்ரின் கழுத்துல இருந்து என்னதான் இவ்வளவு ரத்தம் வந்தா கூட அவங்க உயிர் பிரியல. இதை பார்த்து இந்த 2 பேரும் கடுப்பாயிட்டானுங்க. என்னடா கழுத்தை கட் பண்ணி கூட இவங்க என்ன சாகிற மாதிரி தெரியலையான்ட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கடினமான பொருளை எடுத்து இவங்க 2 பேரோட தலையிலே மாறி மாறி அடிக்க விட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவங்க 2 பேரோட உயிரும் பிரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த கிரைம் சீன்ல எந்த ஒரு தடயமும் விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பேஸ்மெண்ட்ல பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வச்சுட்டு அந்த 2 பேரும் கிரைம் சீனை விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்த ஆஃப் அன் ஹவர்ல ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி இவங்க சொந்தக்காரர் ஒரு நபர் லஞ்சுக்காக இவங்க வீட்டுக்கு வர்றாரு. பட் கதவு திறக்கப்பட்டிருக்கு. உள்ள பேஸ்மெண்ட்ல இருந்து பயங்கரமா புகை வர்றதை பார்த்து உடனே 911க்கு கால் பண்றாரு. அடுத்த நிமிஷத்துக்குள்ளே ஃபயர் ஃபைட்டர், அதுக்கப்புறம் போலீஸ், பாராமெடிக் டீம் எல்லாருமே வந்து அந்த நெருப்பை அணைச்சிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டுக்கூட பேஸ்மெண்ட்ல இந்த 4 பேரோட சடலத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஏரியால இவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. அதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லார் கூடயும் ரொம்ப சோசியலா பழகுறதுனால அந்த ஏரியால இருக்க எல்லார் கண்களையும் கண்ணீர் வர ஆரம்பிக்குது. அவ்வளவு தூரம் இந்த கம்யூனிட்டியில் அவங்க எல்லாத்துக்கும் க்ளோஸா இருந்திருக்காங்க.
இறந்து போன இந்த 4 பேரோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது இவங்களோட 2 சின்ன பெண்களும் கழுத்து அறுபட்டு ரத்தம் வந்ததுனால தான் அவங்க மரணம் நிகழ்ந்திருக்கு. இந்த கணவன் மனைவி கேத்ரின் அண்ட் பிரெயினோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா, பிளண்ட் ஃபோர்ஸ் ட்ராமா, அவங்க தலையில ஒரு கடினமான பொருளை வச்சு அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி மெடிக்கல் ரிப்போர்ட்ல சொல்றாங்க. இப்போ போலீஸுக்கு மட்டுமல்ல, நெய்பருக்கு மட்டுமல்ல, அந்த கம்யூனிட்டியில் இருக்க எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, இவ்வளோ தூரம் ஒரு நல்ல கேரக்டர் இருக்க ஒரு ஃபேமிலி, சமூகத்தில் எல்லார் கூடயும் நல்ல க்ளோஸாக ஃப்ரெண்ட்லியாக பழகுற ஃபேமிலிக்கு யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பா, இவங்களுக்கு யார் எதிரி இருந்திருப்பா, இப்படி ஒரு நல்ல மனுஷங்க 4 பேரை கொலை பண்ணுறதுக்கு யார் மனசு வந்துச்சு அப்படிங்கிற கொஸ்டின் தான் எல்லார் முன்னாடியும் இருக்கு. இப்போ போலீஸ் இந்த 4 பேரை கொலை பண்ண அந்த கொலைகாரனை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த 4 பேரையும் கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கொலைகாரங்க கேத்ரின் கையில போட்டிருந்த வெட்டிங் ரிங், அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருந்த நிறைய காஸ்ட்லியான நகைகள், கடைசியாக தன்னோட கெஸ்ட்டுக்காக அவங்க பண்ணி வச்சிருந்த குக்கீஸ் அப்படின்னு பல பொருட்களை திருடிட்டு போயிருக்காங்க. இப்போ போலீஸுக்கு உண்மையிலேயே இந்த 4 பேரையும் யாரு கொலை பண்ணியிருப்பான்னு ஒரு சின்ன ஐடியா கூட இல்லை. ஈவன் அவங்க கிட்ட இருக்கிற பல ரெக்கார்ட்ஸை எடுத்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி யாரு கொலை பண்ணியிருப்பா, இந்த பேட்டர்ன்ல யாரு கொலை பண்ணியிருப்பான்னு எவ்வளவு டேட்டாவை எடுத்து பார்த்தோம் கூட போலீஸுக்கு ஒரு சின்ன ஐடியா கூட இல்லை. இப்போ போலீஸ் பொதுமக்கள் உதவியை நாடுறாங்க. ஹார்வே ஃபேமிலியோட கொலை சம்பந்தமா எந்த ஒரு தகவல் கிடைச்சாலும் எங்களுக்கு கொடுங்க, நீங்க சொல்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த கொலைகாரனை பிடிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்குங்கிற மாதிரி போலீஸ் பொதுமக்கள்கிட்ட உதவி கேட்கும் போது இந்த 4 பேரும் கொலை செய்யப்பட்டு 5 நாள் கழிச்சு ஜான்வரி மாதம் 6ஆம் தேதி இந்த கேஸையே பிரேக் பண்ற மாதிரி போலீஸுக்கு ஒரு கால் வருது. ஒரு பெண்மணி கால் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, சார் எனக்கு ஆஷ்லேன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா, என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு காதலர் இருக்கான், அந்த காதலருக்கு ஒரு மாமா இருக்கா. நான் 2 நாளைக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது என் ஃப்ரெண்டு என்ன சொன்னா, என்னோட காதலரும் என்னோட காதலனோட கசின் அந்த நபரும் சேர்ந்து தான் ஹார்வே ஃபேமிலியை கொலை பண்ணிட்டாங்கிற மாதிரி ஆஷ்லே என்கிட்ட சொன்னான். பட் இந்த தகவலை பற்றி நீ யார்கிட்டையும் சொல்லிடாதுன்னு சொல்ல மாதிரி என்கிட்ட ஒரு வார்னிங் கூட கொடுத்தா. பட் எப்போ இந்த ஆஷ்லி இந்த தகவலை பற்றி என்கிட்ட சொன்னாலோ அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டை என்னால் ரீச் பண்ணவே முடியல. அதனால என்னோட ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்குமான்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. நீங்கள் தயவு செய்து என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் போய் பார்த்து அவள் சேஃபாக இருக்காளான்னு செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் இவங்க சொன்ன தகவல் உண்மையா இருக்கலாமா இல்லையா அப்படின்னு தெரியல. பட் இந்த கேஸ்ல போலீஸுக்கு கிடைச்ச ஒரே லீடு இது மட்டும்தான். சரி ஓகே, அந்த ஆஸ்லேங்கிற பெண் வீட்டுக்கு போய் பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்க ஆஸ்லேவை பார்க்க போன போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. போலீஸ் ஃபர்ஸ்ட் இந்த ஆஷ்லேங்கிற பெண்ணை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது ஆஷ்லே தன்னோட அம்மா கூடயும் தன்னோட ஸ்டெப் ஃபாதர் கூட தான் ஒரு வீட்டில் இருந்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ போலீஸ் அந்த வீட்டு கதவை தட்டி பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால கதவை உடைச்சிட்டு உள்ள போன போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஹார்வே ஃபேமிலி எப்படி கொலை செய்யப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் இந்த ஆஷ்லேவும் அவங்க அம்மாவும் அவங்களோட ஸ்டெப் ஃபாதர் 3 பேருமே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. 3 பேரோட கைகளையும் பின்புறமா கெட்டி வாயில டக் டேப் ஒட்டி 3 பேரோட கழுத்தையும் அறுத்து தான் கொலை பண்ணியிருக்காங்க. இந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போதே போலீஸுக்கு தெரிஞ்சிச்சு, ஹார்வே ஃபேமிலியை யாரு கொலை பண்ணாங்களோ அவங்க தான் இந்த ஆஸ்லேவையும் அவங்க அம்மா அப்பா 2 பேரையும் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஈவன் அந்த கொலையை யாரு பண்ணியிருப்பா அப்படிங்கிறத கூட போலீஸால யூகிக்க முடியுது. இந்த ஆஸ்லேவோட காதலர் ரே அப்படிங்கிற 29 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபரும் அவங்க கசின் ரிக்கி அப்படிங்கிற 2 பேரும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரே அண்ட் ரிக்கி அப்படிங்கிற 2 பேரையும் போலீஸ் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஹார்வே ஃபேமிலியை எதுக்காக இந்த 2 பேரும் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் மோட்டிவ் இருக்கு. அவங்க வீட்டில் புகுந்து சில விலையுயர்ந்த பொருட்களை திருடிட்டு போயிருக்காங்க. அதுவும் கேத்தரின் கடைசியா கையில போட்டிருந்த வெட்டிங் ரிங்கை திருடிட்டு போயிருக்காங்க. அந்த வெட்டிங் ரிங்கை கடைசியில் ஆஸ்லேவோட பாடியை கண்டுபிடிக்கும் போது அவங்க கையில போட்டிருந்ததை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வெட்டிங் ரிங் அழகா இந்த 2 கேஸையும் லிங்க் பண்றதுக்கு போலீஸுக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கு. பட் போலீஸுக்கு முன்னாடி இருக்கிற இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த 2 பேரும் எதுக்காக ஆஸ்லேவையும் அவங்க அம்மா அப்பாவையும் கொலை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம் புரியல. பட் போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, சில கொலைகாரங்களுக்கு கொலை பண்றதுக்கு மோட்டிவ்ங்கிற தேவையில்லை. பட் சில பேருக்கு கொலை பண்றதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸையும் சரி, ஒரு விக்டிமை கொலை பண்ணும்போது அவங்க கண்ணுல ஒரு மரண பயம் தெரியும், அந்த பயத்தை என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க வலியால துடிக்கிறதை என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இந்த 2 பேரும் ஆஸ்லே ஃபேமிலியை கொலை பண்ணிருக்கலாம்ங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணா கூட எந்த ஒரு கான்கிரீட்டான எவிடன்ஸும் இல்லை. அன்லஸ் அன்டில் இவங்க 2 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் இவங்க என்ன காரணத்துக்காக கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத போலீஸால உறுதியா சொல்ல முடியல. ஆஸ்லேவோட இறந்த உடலை போலீஸ் எப்ப கண்டுபிடிச்சாங்களோ அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள ரே அண்ட் ரிக்கி அப்படிங்கிற இந்த கொலைகாரனை போலீஸ் பிலடெல்பியா ஸ்டேட்ல வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி விர்ஜீனியா ஸ்டேட்டுக்கு இன்வெஸ்டிகேஷனுக்காக கூட்டிட்டு வர்றாங்க. பட் அந்த 2 பேரும் அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே, ஹார்வே ஃபேமிலியை நாங்க தான் கொலை பண்ணோம். அவங்க வீட்டு பக்கம் நாங்கள் கேஷுவலாக போகும்போது வீடு திறந்துருக்கும் போது சரி இந்த வீட்டுக்குள்ள போய் ஏதாவது திருடிட்டு வரலான்ட்டு போனோம். அப்போ அந்த 3 பேரும் வெளியில வந்தாங்க. ஸோ 4 பேரை கட்டி போட்டு கொலை பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக சொல்றானுங்க. சரி ஓகேடா, உன்னோட காதலி ஆஷ்லேவை எதுக்காக கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ரேங்கிற நபர் என்ன சொன்னா, ஆக்சுவலாக என்னோட காதலி ஃபேமிலியை கொலை பண்ற மாதிரி எங்களுக்கு ஐடியா இல்லை, என்னோட கசின் ரிக்கி அப்படிங்கிற நபர் தான் எனக்கு அந்த ஐடியாவை கொடுத்தான். அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, என்னோட காதலி ஆஷ்லேவோட ஸ்டெப் ஃபாதர் கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதனால ஆஸ்லேவை கடத்தி வச்ச மாதிரி ஒரு நாடகம் போட்டோம் அப்படின்னா அவங்க அப்பா கிட்ட இருந்து நிறைய பணம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஸ்லேவும் ஒரு ஐடியா சொன்னா, அதுக்கு என்னோட கசின் ரிக்கியும் ஒரு ஐடியா சொல்லும்போது ஒரு நாள் இவங்க வீட்டுக்குள்ளே புகுந்து நாங்கள் ஆஸ்லேவை கட்டி போட்டு அவங்கள ஏதோ கடத்திட்டு வந்த மாதிரி அவங்க அப்பா அம்மாட்ட மிரட்டி பணம் கேட்டோம். அவங்ககிட்ட இருந்து நிறைய பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவையும் போட்டு தள்ளிட்டு இந்த இதில் ஆஸ்லேவை உயிரோட விட்டுட்டு போனால் அவள் எங்களை மாட்டி விட்டுருவானே, அவளையும் நாங்கள் போட்டு தள்ளிட்டோம். இது வரைக்கும் நாங்கள் பண்ண கொலைகள் எல்லாத்துலேயும் சரி என்னோட கசின் ரிக்கிங்கிறவன் சொன்ன ஐடியாவை தான் நான் ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணேன் தவிர இது எதுவுமே என்னோட ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி ரே அப்படிங்கிற இந்த நபர் சொல்றாரு. போலீஸ் என்ன நினைச்சாங்க, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹார்வே ஃபேமிலி, அதுக்கப்புறம் இப்போ ஆஸ்லே ஃபேமிலி இதை தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷனை பண்ணும்போது இந்த ரிக்கிங்கிறவன் என்ன சொல்றான், நீங்க இப்போ கண்டுபிடிச்சதெல்லாம் ரொம்ப லேட்டஸ்ட், இதுக்கு முன்னாடி நான் பல கொலைகள் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதாவது முதல் டைம் 2005 வருஷம் இவனோட மனைவி ட்ரெவா அப்படிங்கிற பெண்ணை ரொம்ப கொடுமையாக கொலை பண்ணி அவனே குழியை தோண்டி புதைச்சிருக்கான். பட் அப்போ இவன் மேல பல கிரிமினல் வழக்கு இருந்தா கூட அவனோட மனைவியோட மரணத்துல போலீஸுக்கு எந்த சந்தேகமும் வரல, இவனை ஒரு சின்ன விசாரணை கூட பண்ணல, அப்படியே அந்த கேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கான். அதுக்கப்புறம் இவனுக்கு இந்த ரிக்கிங்கிறவனுக்கு ரே அப்படிங்கிற ஒரு நபரோட கான்டாக்ட் கிடைச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் குடிச்சிட்டு ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது ரியான் அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு பார்ல இருந்து தன்னோட காருக்குள்ள ஏற முயற்சி பண்ணும்போது அந்த நபரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து மூஞ்சில அடிச்சு குத்தி கத்தியை வச்சு இருதயத்துல குத்தி ரொம்ப கொடூரமா ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ போலீஸ் கேட்குறாங்க, உங்க கொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கிற மாதிரி தெரியல. சரி, ஆஸ்லேவோட கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவை மிரட்டி பணம் வாங்கினீங்க, அதுக்கு ஆஸ்லே நாளைக்கு வெளியில சொல்லிடுவாங்களோன்னா ஆஸ்லேவையும் சேர்த்து போட்டு தள்ளியிருக்கீங்க. பட் ஹார்வே ஃபேமிலியை எதுக்காக கொலை பண்ணீங்க? அவங்க வீட்டிலேருந்து நிறைய பொருட்களை திருடிட்டீங்க, அதை எடுத்துட்டு போயிருக்கலாம்ல, அதுவும் 4 வயசு குழந்தை 9 வயசு குழந்தை எதுக்காக கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க சொல்ற பதில் அப்சல்யூட்லி எங்களுக்கு என்ன ரீசன்னே தெரியல, ஏதோ அந்த இடத்துல கொள்ளையடிச்சிட்டு வந்தோம், அவங்கள கொலை பண்ணணும்னு தோணுச்சு பண்ணிட்டோம், பட் அந்த ப்ராசஸை நாங்கள் என்ஜாய் பண்ணோம், எங்ககிட்ட ஒரு சின்ன எமோஷன் கிடையாது, ஒரு வருத்தம் கிடையாது, இப்படி 4 பேரை கொலை பண்ணிட்டு வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட கிடையாது. அதுவும் அந்த 4 பேர் கழுத்தை அறுத்துட்டு ரத்தம் வரதை பார்க்கும்போது அதை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சைக்கோத்தனமான இந்த ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட கன்ஃபெஷன் கொடுக்குறானுங்க. ஆஸ்லே அண்ட் ஹார்வே ஃபேமிலி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொலை பண்ணோம் அப்படிங்கிறத இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன்ல இவங்க ஒத்துக்கிட்டாங்க. பட் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகும்போது இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை நாங்களாம் குற்றவாளிகள்னு சொல்லி எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது, நாங்கள் ட்ரையலுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்கேஸ் இந்த ட்ரையல் ப்ராசஸை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் ஜஸ்ட் ஒன் லைனில் சொல்கிறேன். இப்போ போலீஸ் ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணி அவங்கள கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு கூட்டிட்டு போகும்போது, விசாரணை கூட்டிட்டு போகும்போது, இன்கேஸ் அவங்க குற்றத்தை ஒப்புக்கல, இந்த கொலையை நாங்கள் பண்ணலை, போலீஸ் எங்களை தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கோர்ட்டுக்கு போயிட்டு விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க குற்றவாளியா நிரபராதியாங்கிறத அவங்க நிரூபிச்சுக்கலாம். பட் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குற்றத்தை தான் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஒத்துக்கிட்டாங்கன்னா கோர்ட்டில் இந்த விசாரணையே நடக்காது, டைரக்டாக அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் தான் கிடைக்கும். பட் முன்கூட்டியே குற்றத்தை யாராவது ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு குறைவான தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த ரெண்டு பேருக்கும் அகேன்ஸ்டா இவ்வளோ தடயங்கள் இருந்தும் அவங்களே கன்ஃபெஷன் கொடுத்தும் கூட இந்த கொலையை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நாங்கள் ட்ரையலுக்கு போறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்றாங்க. 2006ஆம் வருஷம் ஃபர்ஸ்ட் இதுல முதன்மை குற்றவாளியாக கருதப்படுற அந்த ரிக்கி அப்படிங்கிற நபரோட ட்ரையல் நடக்குது. அவனோட வழக்கை விசாரிச்ச நீதிபதி அவனோட நேச்சர் ஆஃப் the crime, அதுவும் அந்த சின்ன பெண்களை கொலை பண்ண குற்றத்தெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாது, மேலும் தான் கொலை பண்ணதுக்கு ஒரு சின்ன எமோஷன் கூட காட்டல, வருத்தமும் தெரிவிக்கல, அதனால ரிக்கி மாதிரி ஒரு நபரை சமூகத்தில் வெளியில போறது ரொம்பவே ஆபத்து அப்படிங்கிறதுனால இவ்வளவு பேரை கொலை பண்ண குற்றத்துக்காக குற்றவாளின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்ட இந்த ரிக்கிக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் மரண தண்டனை கொடுக்குறாங்க.
விஷ ஊசி போட்டு இந்த மரண தண்டனை நிறைவேற்றப்படுங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. தன்னோட கசின் ரிக்கிக்கு இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்ததை பற்றி கேள்விப்பட்ட ரேக்கு இப்போ ஒரு பயம் வந்துருச்சு. நம்ம ஏதோ குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போனால் தப்பிச்சுட்டு வந்துடலாம் பார்த்தோம். பட் இப்போ அவனுக்கு மரண தண்டனை கொடுத்ததுனால பயந்துட்டு இந்த ரே என்ன பண்ணுறான், ஓகே இப்போ எனக்கு ட்ரையல்லாம் வேண்டாம், நான் ஒத்துக்கிறேன், நான் தான் அந்த கொலையை பண்ணேன், எனக்கு மரண தண்டனை வேணாம் அப்படிங்கிற மாதிரி ப்ராசிக்யூட்டர்கிட்ட ஒரு டீல் பேசினதுனால இந்த கேஸ் ட்ரையலுக்கு போகாம ரே அப்படிங்கிற இந்த நபருக்கு பரோல வெளிவர முடியாத மாதிரி அமெரிக்க நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. ஏற்கனவே மரண தண்டனை கொடுக்கப்பட்ட அந்த ரிக்கியோட டிஃபென்ஸ் டீம் பல முறை கோர்ட்ல மனு தாக்கல் பண்றாங்க. இவரோட மரண தண்டனையை ரத்து பண்ணணும், மரண தண்டனையை ஆயுள் தண்டனையை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விதமான மனு தாக்கல் பண்ணா கூட அது எல்லா மனுக்களும் நிராகரிக்கப்பட்டு ஃபைனலா ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2017 வருஷம் ரிக்கி அப்படிங்கிற இந்த நபருக்கு விஷ ஊசி போட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்படுது. இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது எல்லாமே சென்ஸ்லெஸ் கொலைகள் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. கொலை பண்ணவனுக்கும் கொலை பண்ணப்பட்ட அந்த விக்டிமுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? எதுவுமே கிடையாது. அவர் பண்ண ஒரு தப்பு என்ன? கதவை திறந்து வச்சுட்டு வந்திருக்காரு காலைல 7 மணிக்கு. என்ன 7 மணிக்கு கதவை திறந்து வச்சுட்டு வர்றது ஒரு பெரிய குற்றமா? அந்த அளவுக்கு அந்த சமூகம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் தான். ஈவன் இவங்க கொலை செய்யப்பட்ட அந்த கம்யூனிட்டியில் இதுக்கு முன்னாடி பெரிய லெவல் கிரைம் நடந்ததில்லை, அதனால அவங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக கூட இருந்திருக்கலாம். பட் உண்மையிலேயே இது ஒரு அன்பார்ச்சுனேட் ஈவெண்ட் தான். தான் எதுக்காக மரணிக்கிறோம், எதுக்காக கொலை பண்ணப்படுறோம் அப்படிங்கிறத தெரியாம தான் இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் மரணிச்சிருக்காங்க. வெல், இந்த கேஸில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் கதவை திறந்து வச்சுட்டு போனது ஒரு பெரிய குற்றமாக இல்லாமல் இருந்தால் கூட மேக்சிமம் வீட்டில் தனியாக இருக்கிற பெண்களும் ஈவன் நம்ம பகல் டயத்திலே கூட பெட்டர் கதவை சாத்தி வச்சுட்டே இருக்கிறதா இப்போ இருக்க சூழ்நிலையில் ரொம்ப சேஃபான விஷயமா கருதப்படுது. இந்த ஹார்வேயோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.